தோழர்களே, வருகின்ற பிப்ரவரி 12ஆம் தேதி அகில இந்திய அளவில் வேலை நிறுத்தம் என்பது நடைபெறுகிறது. இந்த வேலை நிறுத்தத்தினுடைய மிக முக்கியமான கோரிக்கைகள், மத்திய அரசாங்கம் 4 சட்ட தொகுப்புகளை வாபஸ் வாங்க வேண்டும் என்பது. ஏற்கனவே தொழிலாளர்களுடைய நலன்களை பாதுகாக்கக்கூடிய 29 சட்டங்களை 4 சட்ட தொகுப்பாக மாற்றியுள்ளது. இந்த 29 சட்டங்களும் மோடி ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டதல்ல. இல்லையென்றால் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தொழிலாளர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், தொழிலாளர்களது நலன்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் அல்ல. இந்த சட்டங்கள் வருவதற்கு பின்னால், சட்டங்கள் உருவாவதற்கு பின்னால் மிகப்பெரிய போராட்ட வரலாறு என்பது இருக்கின்றது. ஒவ்வொரு சங்க சட்டங்களும் போராடித்தான் தொழிலாளர்கள் சட்டங்களை உருவாக்கினார்கள். போராடிய பொழுது அரசாங்கம் வேறு வழி இல்லாமல் தான் இந்த சட்டங்களை எல்லாம் நிறைவேற்றியது. இன்றைக்கு தொழிலாளர்கள் குறைந்தபட்ச பாதுகாப்போடு இருக்கக்கூடிய உரிமையை தொழில் தகராறு சட்டம் என்பது வழங்குகின்றது. இந்த தொழில் தகராறு சட்டத்திலே இன்றைக்கு மோடி அரசாங்கம் பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. குறிப்பாக ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் என்ற ஒரு புதிய சரத்தை கொண்டு வந்திருக்கின்றது. எதிர்காலத்திலே நிரந்தர வேலை என்பதையே ஒழிப்பதற்கான அடிப்படையிலே இன்றைக்கு இந்த சட்ட திருத்தம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல நிலையாணைகள் சட்டம், அதே போல தொழிற்சங்க பதிவு சட்டம், இவை மூன்றையும் இணைத்துத்தான் IR கோடு என்பது கொண்டு வந்திருக்கின்றார்கள். தொழிற்சங்கம் என்பது தொழிலாளர்களுடைய மிகப்பெரிய ஆயுதம். தொழிற்சங்கம் இல்லாமல், தொழிற்சங்கத்தினுடைய போராட்டம் இல்லாமல் இன்றைக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை தொழிலாளர்கள் பெற்றிருக்க முடியாது. ஒரு காலத்திலே 12 மணி நேரம், 14 மணி நேரம் என்று தொழிலாளர்கள் வேலை பார்த்த காலகட்டத்திலே 8 மணி நேர வேலை வேண்டும் என்று உலகம் தழுவிய அளவிலே போராட்டம் நடைபெற்றது. இன்றைக்கு நாம் மிகப்பெரிய அளவிலே 8 மணி நேர வேலையை உரிமையாக பெற்றிருக்கிறோம் என்றால் அதற்கு நீண்ட நெடிய போராட்ட வரலாறு என்பது உண்டு. இன்றையிலிருந்து 150 ஆண்டுகளுக்கு முன்னால் அமெரிக்காவிலே நடைபெற்ற மிகப்பெரிய எழுச்சி, சிக்காகோவிலே தொழிலாளர்கள் 8 மணி நேர வேலைக்காக போராடிய பொழுது அந்த போராட்டத்தை அரசாங்கம் துப்பாக்கிச் சூட்டு மூலமாக ஒடுக்கியதோடு மட்டுமில்லாமல் அந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கிய பல தலைவர்களை தூக்கிலே தொங்க விட்டது. பல தலைவர்களுடைய தியாகங்கள், தொழிலாளர்களுடைய ரத்தம், சதை, போராட்ட வரலாறு அனைத்தும் சேர்ந்துதான் இன்றைக்கு 8 மணி நேர வேலையாக நாம் உரிமையை பெற்றிருக்கின்றோம். இந்த 8 மணி நேர வேலையை பறிக்கக்கூடிய அடிப்படையிலே இன்றைக்கு மோடி அரசாங்கத்தினுடைய சட்ட திருத்தம் என்பது செய்யப்பட்டிருக்கின்றது. 8 மணி நேர வேலை மட்டுமில்லாமல் ஊதியம் பெறுவதிலே, குறைந்தபட்ச ஊதியம் பெறுவதிலே என்று இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சலுகைகளை பறிக்கக்கூடிய அடிப்படையிலே அவர்களது சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இன்றைக்கு தொழிலாளர்கள், ஒவ்வொரு பகுதி தொழிலாளர்கள் இருக்கின்றார்கள். குறிப்பாக ஒவ்வொரு பகுதி தொழிலாளர்களுக்கும் அந்த தொழிலுடைய தன்மையை ஒட்டி தனித்தனி சட்டங்கள் இருந்தது. மோட்டார் தொழிலாளர்களுக்கு என்று மோட்டார் தொழிலாளர் சட்டம் இருக்கிறது. மோட்டார் தொழிலாளர்கள் சட்டம் இன்றைக்கு மாற்றப்பட்டு விட்டது. ஏற்கனவே நம்முடைய மோட்டார் தொழிலாளர் சட்டத்தில் சைன் ஆன், சைன் ஆஃப், 8 மணி நேர வேலை, ஓய்வறை எப்படி இருக்க வேண்டும், கழிவறை எப்படி இருக்க வேண்டும், தொழிலாளர்களுக்கு உணவு ஏன் கொடுக்க வேண்டும், தொழிலாளர்களுக்கு யூனிஃபார்ம் கொடுக்க வேண்டும், இவை எல்லாமே மோட்டார் போக்குவரத்து தொழிலாளர் சட்டத்திலே உறுதிப்பட்டிருந்த சலுகைகள். அப்படிப்பட்ட சட்டங்களை எல்லாம் இன்றைக்கு நீர்த்து போகக்கூடிய செய்யக்கூடிய அளவிலே மோடி அரசாங்கத்தினுடைய இந்த சட்ட தொகுப்புகள் என்பது வந்திருக்கின்றது. எனவே இந்த சட்ட தொகுப்புகளுக்கு எதிரான போராட்டம் என்பது ஒரு தனிப்பட்ட போராட்டம் அல்ல. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான உழைப்பாளர்களுடைய நலனை பாதிக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைக்கு எதிரான போராட்டம். இந்த கோரிக்கை மட்டுமில்லாமல் பொதுத்துறை தனியாருக்கு விற்பனை செய்யக்கூடாது. அதே போல தொழிலாளர்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய, குறிப்பாக விபத்து நடந்தால் முன்னால் ஒரு விபத்திற்கு குறைந்தபட்ச தண்டனை, அதிகபட்ச தண்டனை 2 ஆண்டுகள் தான். ஆனால் மோடி அரசாங்கம் BNS சட்ட பெயராலே விபத்திற்கான தண்டனை காலத்தை 5 ஆண்டுகளாக மாற்றிவிட்டது. விபத்து வழக்கிலே ஜாமீன் பெறுவது கூட இன்றைக்கு பிரச்சனையாக மாற்றப்பட்டிருக்கின்றது. எனவே இப்படிப்பட்ட நடவடிக்கைகளுக்கு எதிராக நாம் அகில இந்திய வேலை நிறுத்தத்தை பிப்ரவரி 12ஆம் தேதி இந்தியா முழுவதும் நடத்த இருக்கின்றார்கள். நாமும் அந்த வேலை நிறுத்தத்திலே பங்கெடுக்க உள்ளோம். பொதுவாக நம்முடைய தொழிலாளர்களிலே ஒரு சிலர் இதனால் நமக்கு என்ன, இன்று ஒரு நாள் சம்பளம் போய்விடும், நாம் மட்டும் வேலை நிறுத்தம் செய்து என்ன செய்ய போகின்றோம் என்ற மனநிலையிலே இருக்கின்றார்கள். இன்னும் சில தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்த அறிவிப்பெல்லாம் கொடுப்பார்கள், ஆனால் வேலை நிறுத்தத்திலே பங்கெடுக்க மாட்டார்கள் என்ற நிலையெல்லாம் எடுக்கின்றார்கள். இது நமக்கு தெரிந்து நாமே நம் தலையிலே மண்ணை அள்ளி போட்டுக்கொள்ளக்கூடிய நிகழ்வாகும். எனவே தொழிலாளர்கள் சங்கங்களை கடந்து இந்த போராட்டத்திலே பங்கெடுக்க வேண்டும். ஒரு நாள் சம்பள இழப்பு என்று பார்க்க வேண்டிய அவசியம் என்பதில்லை. கிட்டத்தட்ட காலங்காலமாக நாம் பெற்ற சலுகைகளை இன்றைக்கு அரசாங்கம் பறிக்கின்றது. அந்த பறிப்புக்கு எதிரான மிகப்பெரிய எழுச்சி தான் பிப்ரவரி 12ஆம் தேதி அகில இந்திய அளவிலே நடக்கக்கூடிய வேலை நிறுத்தம். எனவே அகில இந்திய அளவிலே நடக்கக்கூடிய இந்த வேலை நிறுத்தத்திலே நம்முடைய தொழிலாளர்கள் முழுமையாக பங்கெடுக்க வேண்டும்.
இதனால் நமக்கென்ன என்று இருந்தால் அதனுடைய விளைவுகள் எதிர்காலம் மிகவும் கேள்விக்குறியாக மாறும். இன்றைக்கே போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் என்பது இருக்கின்றது. நமது பொதுத்துறை பொதுத்துறையாக நீடிக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்கின்றது. அதே போல இந்த பொதுத்துறையை தனியார்மயமாக்குவதற்கான நடவடிக்கைகளும் துவங்கிவிட்டன. இது எல்லாவற்றுக்கும் அடிப்படையான காரணம் மத்திய அரசாங்கத்தினுடைய உலகமயம், தனியார் மயம், தாராளமய கொள்கை தான். எனவே இந்த கொள்கைகளுக்கு எதிராக நடத்தக்கூடிய இந்த வேலை நிறுத்த போராட்டத்திலே அனைத்து தோழர்களும் சக்தியாக பங்கேற்க வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம், காலத்தினுடைய அவசியம், காலத்தினுடைய தேவை. எனவே வேலை நிறுத்தத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.